இதுக்கெல்லாம் அரசாங்க சம்பளம் கொடுக்கணுங்கிறது தான் நம்ம தலைவரோட குறிக்கோள்.
கண்ணுக்குட்டிகளை கொஞ்சம் எடுத்து அங்கே போட்டுடுங்க.
நூறு மாடுக்கு மேலே கொடுத்துட்டாங்க, ஒன்றுமே விற்கல.
ஒரு வாரத்துல போயிருக்குங்க, எல்லாம் ஒரு வாரத்துல போயிருக்கும்.
ஆமாம், நாலு நாள் அஞ்சு நாள்
இதுதான்
செத்துட்டா அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எழுநூறுபா வரும்.
எழுநூறு ரூபாய் ஆகும்.
ரெண்டு ரெண்டு தானே போடுறாங்க.
நாம் தமிழர் கட்சியோட இதுவே விவசாயிகள் நல்லா இருக்கணும். விவசாயியையும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களையும் அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வரணும், அரசாங்க தொழிலா மாற்றணும் அப்படிங்கிறது நம்மளோட குறிக்கோள். இருக்கு. அவங்க வர்ற காசை அவங்களே சாப்பிட்டுக்கிட்டு நம்ம மக்களை கவனிக்கிறது இல்லை.
ஆமாம்
இப்போ நம்மளது வந்து சீமானன் தலைமை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து விவசாயிக வாழணும். இந்த நாட்டில் விவசாயிகளும் ஆடு மாடு வச்சிருக்கிறவங்களும் அழிஞ்சிட்டா இந்த நாடே அழிஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இந்த நாட்டில் வேற எதுவுமே கிடைக்காது. இயற்கையோட ஒன்றி வாழ் வாழ்றவங்க தான் நீங்க. உங்களை காப்பாத்தினாதான் நீங்க வச்சிருக்கிற மாடுகளை உங்களால காப்பாற்ற முடியும். இப்போ இந்த மாதிரி இல்லாம இருக்கிறதுனால இந்த வேற மாடு கொண்டு வந்து இங்க தாங்குங்களா? நாட்டு மாடு மட்டும்தான் இங்க தாங்கும்.
தாங்காது. அப்படி ஒரு நூறு மாடுக்கு மேலே கொடுத்துட்டாங்க, ஒன்றுமே விற்கல.
ஆஹ் ஒரு வாரத்துல போயிருக்குங்க, எல்லாம் ஒரு வாரத்துல போயிருக்கும்.
ஆமாம், நாலு நாள் அஞ்சு நாள்.
இதுதான் நம்ம மண் சார்ந்த உணவுகள், மண் சார்ந்த மரங்கள், மண் சார்ந்த விவசாயம்னு ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம மண்ணுக்கு எது ஒத்து வருமோ அதுதான் நம்ம வைக்க முடியும். நீ எதாவது திணிச்சா அது நமக்கு ஆகுமா? ஆகாது. அப்படி இருக்கிறப்போ இப்போ நமக்கு உங்களுக்கு எல்லா விதமான உதவி உதவிகளும் செய்யணுங்கிறது அரசாங்கத்தோட சட்டத்துல விதியில இருக்கு. ஆனா நமக்கு எதுவுமே வந்து சேர்றதில்லை. ஆனா இது நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க என்ன செய்யறோம்னா, நாங்க கொஞ்சம் கொஞ்சம் கை காசை போட்டு, யாரும் ஒன்றும் இதுல கோடீஸ்வரங்க பணக்காரங்க கிடையாது, எல்லாருமே நம்மள மாதிரி ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க தான். நாங்களும் ஊட்டியில கிராமத்துல வச்சிருக்கிறவங்க தான். நாங்க எங்களால முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இங்க இருக்கிற மாடுங்க அழியக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க வந்து தர்றோம்.
சரி
இது வந்து அரசாங்க தர்றது கிடையாது, நாங்க வந்து தரோம். நீங்க எங்க கட்சியில நீங்க விருப்பம் இருந்தா உறுப்பினர் ஆகலாம். ஆனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தா, ஆனாலும் ஆகலைன்னாலும் நாங்க வருவோம்.
சரி.
நீங்க ஆனாலும் ஆகலைன்னாலும் நீங்க எந்த பிரச்சனைக்கு கூப்பிட்டாலும் நாங்க வருவோம். எந்த நாங்கள் ஓட்டு கேட்டெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்களா, நாங்கள் ஓட்டு கேட்டு வர்றதுக்கான அரசியல்வாதிகள் இல்லை. ஆனா
மட்டுமே எத்தனை மாடுங்கம்மா இப்போ?
இப்போ என்னுடையது ஒரு அறுபது எழுபது இருந்துச்சு, எல்லாம் போயிடுச்சு.
ஆ
ஆனால் இப்போ இருக்கிறது வந்து ஏழு உருப்படி.
ஏழு ஏழு ம்
ஆமாம்
நீங்கள் இதை கீழே எருமை மாடு இருக்குன்னு சொன்னீங்க.
இங்க டாக்டர்லாம் வராங்களாமா? ஏம்மா டாக்டர்லாம் வந்து
அவங்க எங்கே வராங்க சார், சொல்லணும்.
ஃபோன் பண்ணி சொல்லணும் சார். வண்டிக்கு நாங்களே
அவங்க வர்றதுக்கு ஏதாச்சும் தொகையெல்லாம் வசூல் பண்றாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வண்டி காசெல்லாம் நாங்கள் தான் கொடுப்போம்.
வண்டி காசு நீங்க தான் கொடுக்குறீங்க.
வண்டி காசு நீங்க கொடுக்கணும். அரசாங்கத்துல வண்டி இல்லையாமா?
இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிறதுக்கு வண்டிக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுங்கம்மா?
இப்போ மசனகுடியில் இருந்தீங்க ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து டாக்டர் வரணும்.
ஏழு கிலோமீட்டர் வர்றது.
ம்
அது இல்லாம அவர் வண்டிக்கு இல்லாம ஃபீஸ் தனியா வாங்குறாருங்களா?
ஃபீஸு வந்து ஆப்ரே இது மாடு செத்துருது,
ம்
ஆ,
செத்துட்டா அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏழ்நூறுபா வாங்க.
எழுநூறுபா ஆகும்.
ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் ஒரு டாக்டர் வந்துட்டு போக எவ்வளவு செலவாகுங்க குறைந்தபட்சம்?
குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடும்.
ரெண்டாயிரம் ரூபா இருக்கும்.
என்ன ஒரு மா ஒரு மாட்டு ஒரு மாட்டுக்கு ஒரு வாட்டி பண்ணணும்.
ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபா ஆயிடுது. உங்களுடைய வருமானம் எவ்வளோங்கம்மா? வருமானம் வேலை வெட்டியெல்லாம் இங்கே இருக்குங்களா?
கூலி வேலையெல்லாம் செய்கிறோம்
இப்போ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஃபாரஸ்ட் வேலைக்கு தான் போய்.
ஃபாரஸ்ட் வேலைக்கு தான் போய்
அது வருஷம் பூரா இருக்குங்களா?
அதான் நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கூலி வேலைக்கு போய் வந்து
இந்த வருஷம் தான்
ஆமாம்.
ஒரு நேரம்
முந்நூற்றம்பது ரூபா,
ம்
போன வருஷம் இல்லைங்க?
மருத்துவத்துக்கு நீங்க ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு
இரநூத்தம்பது ரூபா.
அப்போ அதை ஆப்ரேஷன் பண்ணினாலும் இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க, அப்புறம் அந்த காசு வராது.
ம் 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 ம்
வராதுங்க.
அந்த இன்சூரன்ஸ் பண்ண பணம் உங்களுக்கு வராதுங்க.
ஆமாம், இன்சூரன்ஸ் வராது. பாதி பேர்த்துக்கு வரும், பாதி பேர்த்துக்கு வராது.
அந்த காதில் இது போடுறாங்களா, டேக் போடுறாங்களா?
ஆமாம், டேக் போடுறாங்க,
ஆனால் போட்ட மாடுங்களுக்கும் உங்களுக்கு வர்றதில்ல.
வர்றதில்லை. எனக்கு எப்படியோ இருபத்தி நாலாயிரம் ரூபா கொடுத்தாங்க.
ஆ
இல்லைன்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஒருத்தருக்கு காசு இல்லை.
வரல.
ஆமாம்,
ஆனால் எல்லாம் இன்சூரன்ஸ் பண்ண மாடுங்க தான்.
ஆடு மாய்ச்சல் இல்ல இல்ல ஆடு மாடு மேய்க்க இங்க புல்லெல்லாம் இருக்குங்களா?
எல்லாம் இன்சூரன்ஸ். புல்லில் சாமி வெறும் மண்ணாக தான் இருக்குது.
மண்ணு.
நீங்க தரிசு நிலம் இருந்தா சொல்லுங்க, நாங்களே புல்லு வச்சு தரோம் இலவசமா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு.
யானைங்க வரும் யானை தொல்லை ரொம்ப.
ஆனைங்க தோட்டத்திலே புல் வைக்கலாம்,
அதெல்லாம்
ம் சரியில்லை.
ஃபென்ஸு சரியில்லாதனால யானை வந்துடும். அப்புறம் நம்ம என்ன, எல்லாம் புருஷெல்லாம் இல்லை, எல்லாம் இறந்துட்டாங்க.
ம் ம்
நம்ம பொம்பளைங்க செய்கிறது தான்.
கவர்மெண்ட் டாக்டர் வந்து அரசாங்கம் கொடுக்குற மாத்திரையை கொடுத்துட்டு உங்கள்ட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாருங்களா?
அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு மாடு
ம்
இல்ல இல்ல உடம்பு சரியில்லை ஊசி போடணும்.
செத்தா.
கவர்மெண்ட்ல இருந்து மானியத்தில் கொடுக்குற தீனியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கா
மக்களுக்கு உடம்பு சரியில்லை. இல்லை இல்லை யாரு
அது இல்லை, எங்கப்பா வர்றது?
கரெக்டாக வருதுங்களா? இல்லை, மானியத்தில் பால் ஊத்துறவங்களுக்குன்னு ஒரு சப்சிடி கொடுத்து அரசாங்கம்
இந்த
அதொன்றும் இங்க பால் இங்க ஊத்துறது புண்ணாக்கெல்லாம் கொடுக்குறது இல்லப்பா.
கொடுக்குது, உங்க மக்களுக்கு வருதா?
ம்
இப்போதான் ஒரு முப்பது ஐம்பது பேர்த்துக்கு லோன் போட்டிருக்கோம்.
ம்
மாடு அது போட்டு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் வரல.
ஆமாம், அது தாட்கோலாக போட்டிருக்கிறோம். மழை பெஞ்சாதான்
அந்த சப்சிடி சப்சிடியில் ஒரு புண்ணாக்கு வருங்களே, அது கிடைக்குதா?
அது கடை கிடைக்கல.
கிடைக்கிறது இல்லை.
கடையில தான் வாங்குறோம்.
கடையில் தான் வாங்குறீங்க. அப்போ அந்த சொசைட்டிலேருந்து தர்றதில்ல,
சொசைட்டில
சப்சிடியில அறுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். ஆயிரத்தி இரநூறுவா புண்ணாக்க
அது ஒண்ணும் கிடைக்கிறது இல்லை எங்களுக்கு. அது
ஒன்றும் கிடைக்கிறது இல்லை.
எழுநூத்தி எழுபது ரூபா
கிடைக்கிறது இல்லைன்னா நம்ம வந்து கேட்கணும்.
ஆமாம்.
ஆமாம், நம்ம கொடுக்கறது இல்லை
ம்
இல்லைம்மா, அவங்க கொடுக்கணும்.
அப்படின்னு சொன்னால் அவங்க தரமாட்டாங்க. இப்போ நீங்கள் நல்லவங்க ஆகும்போது என்னன்னா, ஐயோ மாடெல்லாம் சாகுது, புண்ணாக்கு கொடுக்கலாம், புல் எடுத்துட்டு வரலான்னு நீங்கள் கொடுத்துருக்குறீங்க.
ம்
சொசைட்டியில் வந்து நம்ம தான் கேட்கணும்.
ம் கேட்டாலாவது தர்றாங்களா?
கே கேட்கல, நம்ம கேட்டால் கொடுப்பாங்களே என்னமோ தெரியல.
ஆ. உங்களுக்கெல்லாம் அரசாங்க சம்பளம் கொடுக்கணுங்கிறது தான் நம்ம தலைவரோட குறிக்கோள். நாம் தமிழர் கட்சியோட இதுவே. விவசாயிகள் நல்லா இருக்கணும், விவசாயியையும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களையும் அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வரணும், அரசாங்க தொழிலாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட குறிக்கோள். அதனால தான் இருக்கிற மாடுகளையாவது காப்பாற்றுவோம்னு வரோம்.